சாச்சனாவால் அழிய போகும் முத்து அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப பார்த்தீங்கன்னா சாச்சனாக்கு இவர் வந்து சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா சாச்சனாவோடய சுற்றிக்கிட்டு இருக்காரு. அந்த இந்த படம் இருக்குல்ல, தெய்வ திருமகள், அப்பாவும் பொண்ணு தெரிவாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு பேருமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எதனால அவர் அழிய போறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் ரொம்ப ரொம்ப வெறுப்பை சம்பாதிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா சாச்சனா மட்டும்தான். இந்த வாரம் கிடையாது, இப்போ சமீபகார எல்லா வாரத்துலையும் வந்து சாச்சனா ஆட்டம் ரொம்ப ஓவராக இருக்குது. முத்துக்காக வேற ஸ்டாண்ட் பண்ணுறாங்க, முத்து வந்து இவங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. நேற்று அந்த ஆர்டர் படி வரிசைப்படுத்தினார்ல, அப்போதும் பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடம் வந்து சாச்சனாக்கு தான் கொடுக்கணும், அவங்க ஃபேக்கா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் பண்ணுறாரு. அதை பார்த்தீங்கன்னா எபிசோடில் அவங்க காட்டவே இல்லை, அன்சீனில் தான் அந்த காமெடியெல்லாம் வந்துச்சு. அப்புறம் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கேக்கு வந்து சாச்சனா வந்து முத்துக்கும் இருக்கா தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க. அதை யாரும் எடுத்து தின்னுட்டாங்க. அதுக்காக வெளியில் வந்து கத்துது சாச்சனா, இந்த கேக்கை வந்து எவன் எடுத்தது, நான் முத்துக்கும் எனக்கும் தானே வச்சுருந்தேன், கேட்டு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துது. எப்போ பார்த்தாலும் சாச்சனா பொறுத்தவரைக்கும் சோறு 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 தான். அதுக்கு முன்னாடி தண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கு, அதை யாரோ எடுத்துறாங்கன்னா அதுக்கு ஒரு சண்டை போடுது. தீபக்கிட்ட பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு. அதாவது எப்போதும் சாச்சனா முத்து தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சாச்சனா மைக் போடாதனால முத்து வந்து பார்த்தீங்கன்னா பனிஷ் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து இவங்க சிரிக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா தீபக்கிட்ட ஒரு பெரிய மனுஷன் கூட இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு சில பேர் சொல்கிறாங்க, அதுதான் ரொம்ப காமெடியாக இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாச்சனா வந்து ஓட்டிங்கில் மேலே வரதுக்கு காரணமே முத்து ரசிகர்கள் எல்லாம் சாச்சனாக்கு ஓட்டு போடுறாங்க, எனக்கு பகீர்னு தூக்கி வாங்கி போட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அருணும் பார்த்தீங்கன்னா டப்புக்கு டப்பா வந்து இவன் ரொம்ப வந்து டப்பா அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா முத்து வந்து ஓரம் கட்டுற மாதிரி பேசுகிறாங்க. வெளியில வந்து சாச்சனாக்கு எவ்வளோ வெறுப்பு இருக்கோ உள்ள வந்து முத்து வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. காலைல ராணாவா இருக்கட்டும் அருணா இருக்கட்டும் வந்து முத்து வந்து அகெயின்ஸ்டாக தான் பேசுகிறாங்க. அங்கே ஒரு பிரச்சனை நடக்குது, ரெண்டு பேரும் பிரச்சனை நடக்குது, இவன் எதுக்கு ஊடால வரான்? விஷால் சொல்றாரு, நம்ம ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கோம், யாராச்சும் ஊடால வந்தா நீ யாரா என்னை கேட்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நம்ம அதை சொல்லுவோம், இவன் ஏன் வரானே தெரில அப்படின்ற மாதிரி முத்துவா இருக்கட்டும் அருணா இருக்கட்டும் நிறைய பேர் வந்து முத்துவை வந்து பிடிக்கவே மாட்டேங்குது, கார்னர் பண்றாங்க. அதுதான் அப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா இவர் தேவையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாச்சனாக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டு. அது நல்லா அவர் வந்து யூஸ் பண்ணிக்குது. அருண் சொன்னதான் மிகப்பெரிய காமெடி. இவன் வந்து அதை அழுவுது, இவன் போய் எதுக்கு சமாதானப்படுத்தி எதுக்கு சீன் கிரியேட் பண்றான்னு சொல்லிட்டு. ஏன்னா சாச்சனா தான் கூப்பிடுது முத்து அண்ணா எங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா முத்துக்கு ஏதாச்சும் ஒரு சம்பவம் தான் நடக்கும். மக்களோட வெறுப்பை ஃபுல்லாகவே சம்பாரிச்சுட்டு இருப்பார். போன சீசன் இது நடந்துச்சு. நம்ம தினேஷ் அவர்கள் வந்து அர்ச்சனாவோட போயிட்டு இருந்தாரு. அது வரைக்கும் நல்லா ஓட்டிங் எல்லாம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. எப்போ அவர் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாக்கு அகைன்ஸ்ட் ஆனாரோ, அர்ச்சனா வந்து திட்ட ஆரம்பிச்சாரோ, வேற மாதிரி போக ஆரம்பிச்சா ஒரு வெளியில, அதாவது ஒரு அஞ்சாவது நாலாவது பொசிஷன் போற நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் சாச்சனா அண்ட் முத்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்க பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இவங்க ஃபைனல் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கதறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா யார் தாண்டா சாச்சனாக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்போ வரைக்கும் ஓட்டிங்கில் வந்து கடைசி இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி அவர்கள் தான் இருக்காங்க. அதுக்கு மேலே வந்து சிவகுமாராக இருக்கட்டும், மற்ற எல்லாருமே இருக்காங்க. சாச்சனா கொஞ்சம் மேலே இருக்காங்க. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் எதுவும் யார் ஓட்டு போடுறாங்க, நீங்கள் எதுவும் ஓட்டு போடுறது யாருக்கு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வாரம் யார் வெளியேற்றப்பட்டால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.